இருந்து அவர்கள் தசாபுத்தியை நடத்தினார்கள் என்றால் கண்டிப்பாக அந்த தசாபுத்தி உங்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமாக மாற்றும். ஆதிபத்திய பலனை பொறுத்து எந்த ஆதிபத்தியமோ அந்த ஆதிபத்தியத்துல உங்களை திருப்திகரமாக மாற்றி மன மகிழ்ச்சி அடைய செய்யும். ஸ்தான பலன்னா என்ன, அதை தெரிஞ்சுக்கணும். ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் ஆட்சியோ உச்சமோ நீசபங் நீசபங்க யோகத்திலேயோ பரிவர்த்தனையிலோ வர்க்கோத்தமோ திக்பலம் இது போன்ற நிலைகள்ல நட்பு பெற்ற நிலைகள்ல ஸ்தான பலத்தோட இருந்துருச்சுன்னா அந்த கிரகத்தோட தசை வந்துச்சுன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம். அந்த கிரகத்தோட புத்தி காலகட்டம் நடக்குதுன்னா உங்களுக்கு சற்று ஆறுதல் கொடுக்கும். ஒரு உதாரணத்திற்கு சொல்லணும், மேஷ லக்னத்துல பிறந்திருக்கீங்கன்னா முழு அவயோகர் புதன். புதன் தசையே நடப்புல இருக்குன்னா அந்த புதன் தசையில திரிகோணாதிபதிகள்னு சொல்லக்கூடிய சூரியனுடைய புத்தியோ குருவோட புத்தியோ வந்ததுன்னா உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் பீரியட். அந்த காலகட்டம் உங்களுக்கு சற்று நல்லதை செய்யும், நல்ல பலனை கொடுக்கும். அதுபோல மேஷ லக்னத்துல பிறந்திருக்கிறீங்கன்னா சூரிய தசையோ குரு தசையோ வருது, சூரியன் ஸ்தான பலத்தோட இருக்கிறார், குரு ஸ்தான பலத்தோட இருக்கிறாருன்னா அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில யோக தசை. அந்த தசையில தான் நீங்க பெயர் புகழ் கௌரவம் பணம் பொருளாதாரத்தை பெறப்போகிறீர்கள். இந்த யோக கிரகம்ன்றது என்ன செய்யும் அப்படின்னா உங்களுடைய தளத்தை மாற்றும். உதாரணத்திற்கு ஒரு சாதாரண நபர் தான், ஒரு ஹோட்டல் உணவகம் டெய்லி சாப்பிட்றதுனால இதுலயே விளக்கம் கொடுக்குறோம். ஒரு நார்மலா ஒரு நியூட்ரலா ஒரு ரோடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா கடை இருக்கு, ஷாப் இருக்குன்னா மாஸ்டர் பாத்தீங்கன்னா நெருப்பு பக்கத்துல நின்றுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருப்பார். இதே ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல பாத்தீங்கன்னா அதே நெருப்பு பக்கத்துல நின்று தான் சாப்பாடு செய்ய போறார். ரெண்டு பேருக்குமான பண வேறுபாடு. இவர்